இன்றைக்கி தோட்டத்தில் என்ன வேலை பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை பயிர் விதைச்சதெல்லாம் அறுவடை ஆயிடுச்சு. இதெல்லாம் டிராக்டரில் உழவு ஓட்டணும். பாருங்க, செடியெல்லாம் காஞ்சி போச்சு. இந்த வயல் உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதை ஓட்டிட்டு மேலே வந்து ஓட்டுவாங்க. மட்டையெல்லாம் அன்றைக்கி வெட்டி எடுத்து போட்டோம்ல, அதெல்லாம் இன்றைக்கி தீ வைக்கணும். இதெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. எல்லாம் நெருப்பு வச்சு எல்லாம் உழவு ஓட்டணும். இது வாய்க்கால்லாம் வெட்டிட்டாங்க. உழவு ஓட்டினா தான் இதுக்கும் உரம் வச்சு தண்ணி கட்ட முடியும். இதெல்லாம் நெருப்பு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மட்டையெல்லாம் சுத்தம் பண்ணணும். ஒரு தென்னம்பிள்ளையை உருவாக்குறதுன்னா அஞ்சு வருஷம் ஆகும். ஒரு பிள்ளைங்களை வளர்த்துற மாதிரி. பக்கத்து தோட்டத்தில் பாருங்கள், எல்லாம் சோளம் போட்டிருக்கிறாங்க. எல்லாம் நெருப்பு வச்சு க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதான் எரியும். அதுக்கு மேலே நாளைக்கு அந்த மட்டையெல்லாம் பொறுக்கி வேற ஒரு பக்கம் போடணும்.
மேலே பாருங்க, தூக்குனாங்குருவியெல்லாம் ஓடி போச்சு. இப்போல்லாம் கூடு மட்டும்தான் இருக்குது, குருவி இல்லை. இது பாருங்க, புளிச்சக்கீரை விதைச்சி விட்ருக்குறாங்க, அப்படியே வர்ற மாதிரி கீரை பிடுங்கிறதுக்கு. இங்கே பாருங்க, நிலக்கடலை இப்போ தான் போட்டு பூ வந்திருக்குது. இதான் நிலக்கடலை செடி. இங்கே பாருங்க, இது தொய்யக்கீரை. இது வந்து சாரணைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நிறையா முளைச்சிருக்குது. இதெல்லாம் பொரிச்சு கடையலாம். இதெல்லாம் இன்றைக்கி பொரிச்சிட்டு போய் நம்ம வீட்டில் கடையலாம். பாருங்க, நிறையா முளைச்சிருக்குது.